டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில இணைந்திருக்கிறாரு. இந்த நேரத்துல இதற்கு முன்பு டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர்களுக்கு அளித்த அந்த பேட்டி அப்படிங்கிறதும் பிரபலமாயிட்டு வருது சமூக வலைதளங்கள்ல. எடப்பாடி அவர்களோட நான் கூட்டணியில இருக்கிறதுக்கு தூக்குல தொங்கலாம் அப்படின்னு டிடிவி அவர்கள் இதற்கு முன்பு ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசியிருப்பாரு. இந்த முறை இப்போ வந்து அவர் என்டிஏ கூட்டணியில இணையும் போது எடப்பாடி அவர்களும் எங்களுடைய பங்காளி சண்டைகள் எல்லாம் ஓரம் வைத்து விட்டு நான் இப்போ இந்த என்டிஏ கூட்டணியில இணையிறேன், எதுக்கு அப்படின்னா இந்த தீய சக்தியான திமுகவை விரட்டுவதற்காக தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எடப்பாடி அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பையே வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பியூஷ் கோயலுடைய தலைமையில தான் கூட்டணியில இணைந்திருக்காரு டிடிவி அவர்கள். அதுலயும் பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஒரு குடும்பமா இருந்து, அதாவது ஏற்கனவே அதிமுக பிஜேபி இருக்கக்கூடிய நிலையில பாமகவும் இணைந்திருந்தது, தற்போது டிடிவி தினகரன் அவர்களும் இணைந்திருக்கிறாரு. ஆக நாங்க ஒரு குடும்பமாக இருந்து இந்த தீய சக்தியான திமுகவை விரட்டி அடிப்போம் அப்படின்னு பேசியிருக்காங்க. இதையும் தாண்டி ஓபிஎஸ் அவர்களும் தேமுதிகவினுடைய பிரேமலதா அவர்களும் எந்த கூட்டணியில இணைவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் தற்போது அதிகரிச்சுட்டு வருது. ஏன்னா ஒரு பக்கம் திமுகவினுடைய கூட்டணி வலுவாக இருந்தாலும் அதில் தற்போது உள்ள சில சர்ச்சைகள் எழுவதாகவும் கூறப்படுது. மற்றொரு பக்கம் பார்த்தா அதிமுக கூட்டணி வலுவாகி கொண்டே போகக்கூடிய சூழலையும் பார்க்க முடியுது. ஆக ஓபிஎஸ் அவர்களும் தேமுதிகவினுடைய பிரேமலதா அவர்களும் எந்த கூட்டணியில இணைவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தற்போது வலுத்திருக்கு. அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவில இருந்து வைத்தியலிங்கம் அவர்கள் திமுகவுல இணைந்திருக்கிறாரு. இவரை நம்ம ஒரு தனி நபர் அப்படின்னு பார்த்தாலுமே இவங்களுக்கான ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஒரத்தநாடுல முன்னாள் அமைச்சரா இருந்தவங்க தான் வைத்தியலிங்கம். ஆக அவங்க இப்போ டிஎம்கேவுக்கு போயிருக்கிறது. அங்க வாக்கு எண்ணிக்கை திமுகவுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வைத்தியலிங்கம் அவர்கள் அவருடைய அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக திறம்பட செயல்படல அப்படின்னும் இபிஎஸ் அவர்களுடைய தலைமையில ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் அதிமுகவுல நடக்குது, ஆக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய திமுகவில் தன்னை இணைத்துக் கொள்வதாக கூறியிருக்காரு. அதே போல ஓபிஎஸ் ஆதரவாளர் மனோஜ் பாண்டியன் அவர்களும் திமுகவுல இணைந்திருக்காரு.